அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் 18 இயற்கை மருத்துவ தினம் என்று மத்திய அரசால் கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளிலே நம் வள்ளுவ பெருந்தகை சொன்ன திருக்குறள் ஒன்றை காண இருக்கின்றோம். மருந்து என வேண்டாவா யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த உடம்புக்கு மருந்தே வேண்டாங்க. முன்பு செரித்த உணவு செரிமானமான பிறகு மீண்டும் அடுத்த உணவு எடுத்துக்கொண்டால் நோயே வராது. எவ்வளோ பெரிய அறிவுரை பாருங்க. இப்போ நம்ம காலையில் 4 இட்லி சாப்பிட்றோம், அதுக்கு சாம்பார் சட்னி வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த 3 வகையான பொருள்களிலே உடம்புக்கு தேவையான 5 வகையான சத்துக்கள், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் இது இருக்குதுங்க. சாப்பிட்டு போகிறோம். கரெக்டாக 1 மணிக்கு மறுபடியும் உணவு சாப்பிட்றோம். மறுபடியும் நைட்டு ஒரு 6 மணி 7 மணிக்கு சாப்பிட்றோம். அந்த காலத்தில் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா காலையில் விடியற்காலை எழுந்திரிச்சோன்னா வயக்காட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. மறுபடியும் ஒரு 7 மணிக்கு கூழ் குடிப்பாங்க. அடுத்தது மறுபடியும் ஒரு 2 மணிக்கு, மத்தியானம் 2 மணிக்கு மறுபடியும் கூழோ கஞ்சி ஏதோ குடிப்பாங்க. மறுபடியும் சாயந்தரம் அவங்க 6லேருந்து 7க்குள்ளே சாப்பிட்டு 8 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. ஆனால் இன்றைய உணவு முறை எப்படி? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சாப்பிட்றோம், மத்தியானம் லஞ்ச் அப்படின்னு சாப்பிட்றோம், இந்த இரண்டுக்கு இடையில பிரஞ்சுன்னு ஒன்று சாப்பிட்றோம். காலையில் புரோட்டா சாப்பிட்டு போகிறாங்க சில பேர். புரோட்டா என்பது உடம்பிற்கு ஜீரண சக்தியை குறைக்கக்கூடியது. அப்போ ஜீரணமாக ஆகிறதுக்கு ரொம்ப லேட்டாகுங்க. உடம்பில் இரைப்பையில் உணவினை போட்டால் அது ஜீரணமாகிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். இப்போ காலையில் 9 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா 1 மணிக்கு அது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கும். அப்போ வயிறு பசிக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, நாம் அந்த டைமை தான் பார்க்குறோம். வயிற்று பசியை பார்க்காமல் கடிகாரத்தை பார்த்து விட்டு சரி 1 மணி ஆச்சு சாப்பிடலாம். அப்போ வள்ளுவர் என்ன சொல்கிறாருங்க? அருந்தியது அற்றது போற்றி உணின். வயிறு பசிச்சா சாப்பிடுங்க. அதைத்தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்கிறாரு. காலை மாலை உலாவி இதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. எவ்வளோ அற்புதமான பாட்டு பாருங்க. நைட்டு இரவு நல்லா தூங்குங்க. 10 மணிக்கெல்லாம் 10 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடணுங்க. ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கை முறையிலே நாம் என்ன செய்கின்றோம் என்றால் நமக்கு தூக்கம் வருவதே கிடையாது. ஏனென்றால் பல்வேறு கவலைகளை எல்லாம் நம் தலையில் இழுத்து போட்டுக்கொண்டு அவற்றை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறதால் நிறைய பேர் நைட்டு தூங்குறதே இல்லைங்க. அப்போ தூங்காமல் இருப்பதன் காரணமாக உடம்பில் இருக்கக்கூடிய கல்லீரல், கணையம் போன்ற முக்கிய ராஜ உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. இப்போ கணையத்தோட வேலை, கணையத்தில் ஆல்ஃபா செல், பீட்டா செல் இருக்குன்னா அதில் இருக்கிற பீட்டா செல் தான் இன்சுலினை சுரக்குது. அந்த இன்சுலின் சுரப்பு அதிகமான குறைந்தாலோ அல்லது உடம்புக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனாலும் தான் அதான் சுகர்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி சின்ன குழந்தைய கூட சுகர் இருக்கிறாங்க, அதிசயமாக இருக்குது. அப்போ அந்த இன்சுலின் தான் நம்ம கார்போஹைட்ரேட்டை குளுக்கோஸாக மாற்றுகின்ற பொழுது அந்த குளுக்கோஸை செல்லில் நுழைத்து செல்லுக்கு சக்தியை தரக்கூடியது. இன்றைக்கி சின்ன குழந்தைக்கு கூட இன்சுலின் ஊசி போடக்கூடிய நிலைமை வந்து விட்டதுங்க நிறைய இடத்துல. அதுக்கு என்ன காரணம் என்றால் நம்முடைய உணவு பழக்கங்கள் மாறிப்போனது தான். எளிய உணவுகளை உண்ண வேண்டும். காலையில் சாப்பிட்டோமா, மறுபடியும் மத்தியானம், மறுபடியும் நைட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருங்க. ஒரு வேளை உணவு உண்பவன் யோகி, 2 வேளை உணவு உண்பவன் போகி, 3 வேளை உணவு உண்பவன் ரோகி அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. அப்போ 3 வேளை சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவனும் நோயாளியாக இருப்பான் என்று சொல்கின்றார்கள். ஒரு வேளை உணவு உண்பவன் தான் யோகி, முனிவர். அப்போ அந்த உணவு சத்துள்ள உணவாக இருக்கணும், எல்லா சத்தும் சேர்ந்த உணவு. ஆகவே இந்த இயற்கை மருத்துவ தினத்திலே நம் வள்ளுவ பெருந்தகை சொன்ன மருந்து என வேண்டாவா யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்ற அற்புத குறளை பின்பற்றி நோயின்றி வாழ வழிவகை செய்வோம். நன்றி.